அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். எனக்கு எல்லாமே தெரியும் ஜோதிடத்தில், நான் ஜோதிடத்தில் எல்லாம் பயின்று விட்டேன் என்பவர்கள் தயவுசெய்து விலகிக் கொள்க. ஜோதிடம் நான் கற்றுக்கொள்ள வேண்டும், நான் எங்கே தொடங்குவது, எதிலிருந்து தொடங்குவது, எப்படி நான் தொடங்குவது, ஃபஸ்ட்டு நான் என்ன தெரிஞ்சுக்கணும் முதல்ல அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த காணொலியை பாருங்கள். உங்களுக்கு பயன்பட்டால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் காணொளி போட என்னை வற்புறுத்துங்கள். நான் தொடர்ந்து உங்களுக்கு அறிமுக காண அறிமுக ஜோதிடத்தை அழகாக சொல்லிக் கொடுக்கின்றேன். ஜோதிடம் மிக எளிது. சொல்லிக் கொடுக்கும் விதத்தில் சொல்லிக் கொடுத்தால் ஜோதிடம் திருக்குறள், குழப்பினால் கம்பராமாயணம். ஓகே, போயிடுவோமா? மொத்தம் பனிரெண்டு ராசிகள். எத்தனை ராசிகள்? பனிரெண்டு ராசிகள், ராசி வீடுகள். ஒன்பது நவகிரகம். ஒன்பது நவகிரகம். பனிரெண்டு ராசி வீடுகள், ஒன்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க ஜோதிடம். பனிரெண்டு ராசி வீடுகள், ஒன்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இது முதல்ல மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். பன்னெண்டு ராசி, ஒன்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய பெயர்களை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான். எப்படி தமிழில் இவ்வளோ எழுத்துக்கள், ஆங்கிலத்தில் இத்தனை எழுத்துக்கள், அது மாதிரி ஜோதிடத்தில் பனிரெண்டு ராசிகள், ஒன்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த மூன்றையும் வைத்து தான் நம்ம ஜோதிடத்தில் புகுந்து விளையாடணும். இதுதான் ஆரம்பம். இதை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் முதல் படி. ஆரம்பத்தில் இப்போ இன்றைக்கி சதுரமாக ராசி கட்டம் இருக்குது. இப்போ நம்ம முன்னாடி சதுரமாக போட்டு கட்டினோம்னா ராசி கட்டம். ஆரம்பத்தில் இப்படி ஏணி வடிவத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி அப்படின்னு இப்படி ஏணி வடிவத்தில் தான் முதல்ல போட்டிருக்காங்க. ஜோதிடம் பார்க்கும்போது அப்படி தான் கோடு கிழிச்சு, இப்படி ஒரு குறுக்கு கோடு கிழிச்சு தான் பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன் பார்த்துருக்காங்க ஒரு காலகட்டத்தில்.
இந்த ஏணி கட்டம் எப்படி மாறுதுன்னா காலப்போக்கில் இப்படி மாறுது. ஏன் மாறுது? உலகம் உருண்டை, அதில் பன்னெண்டு ராசிகளை பொருத்துவோம், ஒன்பது நவகிரகங்களை பொருத்துவோம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பொருத்துவோம்னு இப்படி ரவுண்டாக்கி ஜாதகம் பார்த்துருக்காங்க. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், இப்படி ரவுண்டாக்கி இந்த பன்னெண்டு ராசிகள் அதில் வச்சு ஒன்பது நவகிரகங்களுடைய ஆட்சி வீடுகளை கொடுத்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பொருத்தி இது அடுத்த ஸ்டெப்பை தாண்டி இந்த ஜோதிடம் கடந்து சென்றுள்ளது. முதல்ல ஏணி வடிவத்தில் தொடங்கி உலகம் உருண்டைன்னு சொல்லி உலகம் உருண்டை வடிவத்தில் ராசி கட்டங்களை அமைச்சு அதுக்குள்ள கிரகங்களை பொருத்தி பலன் பார்த்துருக்காங்க. இது ரெண்டாவது படிநிலை. அதுக்கு பிறகுதான் அது சரியாக வரலேன்னு சொல்லி இப்படி ஒரு ராசி கட்டத்தை போட்டு இப்படி பன்னெண்டு வீடுகளை வடிவமைச்சாங்க. இது அந்த முறைகளை விட, அந்த ஏணி வடிவத்தில் உள்ள முறையை விட, உருண்டை வடிவத்தில் உள்ள முறையை விட மிக எளிமையாக பலன் சொல்ல உதவும் இந்த சதுர கட்டம். இப்படி பன்னெண்டு க ராசிகளை இதுக்குள்ளே பிரித்தாங்க. இது ரொம்ப எளிமையாக இருக்குங்கிறதுக்காக ஏணி நிலையிலிருந்து உருண்டை நிலையிலிருந்து பரிணாம வளர்ச்சி பெற்று ராசி கட்டத்தை சதுர வடிவில் கொண்டாந்துட்டாங்க. இந்த பன்னெண்டு ராசிகளையும் இதில் போட்டாச்சு. ஒன்று ரெண்டுன்னு பன்னெண்டு வீடுகள் இதில் இருக்குது. மொத்தம் எத்தனை வீடுகள்? பன்னெண்டு வீடுகள் தான் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் இருக்கும். அது நிரந்தரமானது, உறுதியானது, அதில் மாற்றமே கிடையாது. பன்னெண்டு ராசி வீடுகள். இந்த பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பெயர் இருக்குது. இந்த பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பெயர் இருக்குது. இந்த பன்னெண்டு ராசிகளுடைய பெயர்களை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இந்த பன்னெண்டு ராசிக்கும் சொந்தக்காரர்கள் ஒன்பது நவகிரகங்கள். இதில் இந்த ஒம்பது கிரகத்தில் ராகு கேது தவிர மீதி ஏழு பேர்த்துக்கு தான் இந்த பன்னெண்டு வீடுகள் பிரித்து கொடுக்கப்படுகின்றன. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. மீதி ஏழு நவகிரகங்களுக்கு மட்டும் இந்த பன்னெண்டு வீடுகளை ஆட்சி வீடுகளாக, சொந்த வீடுகளாக, அவங்களுக்குன்னு சொந்த வீடு அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஒம்பது கிரகத்தில் ராகு கேதுக்கு ஆட்சி வீடு இல்லை. அவங்கள வந்து எந்த வீட்டில் நிற்கிறாங்களோ அது அவங்களுக்கு சொந்த வீடு. மீதி ஏழு கிரகத்துக்கு, ஏழு நவகிரகங்களுக்கு இந்த வீடுகளை பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்தெந்த வீடு சொந்த வீடு, ஆட்சி வீடுன்னு பார்க்கணும்.
இது செவ்வாய்க்கு ஆட்சி வீடு, இது மேசம், இது ரிஷப், இது வந்து விருச்சிகம், இது செவ்வாய்க்கு ஆட்சி வீடு. இப்போ இந்த ரெண்டு வீடு ஃபுல் ஆயிடுச்சா? ரெண்டு வீடு பன்னெண்டு வீட்டில் ரெண்டு வீட்டை இந்த வீட்டை செவ்வாய்க்கு கொடுத்துட்டோம், இந்த வீட்டை செவ்வாய்க்கு கொடுத்துட்டோம். இவர் இங்கே ஆட்சி பண்ணுவார், இந்த செவ் இங்கே ஒரு செவ்வாய் இங்கே ஆட்சி பண்ணுவார். செவ்வாய் ஒன்று தான், ஆனால் அவருக்கு ரெண்டு வீடு. நமக்கு எப்படி ரெண்டு வீடு மூணு வீடு இருக்கோ ஆட்சி வீடு அந்த மாதிரி. இவர் செவ்வாய்க்கு ரெண்டு வீடு ஆட்சி வீடு முடிஞ்சு போச்சு. மீதி இன்னும் பத்து கட்டம் இருக்குது, பத்து வீடு இருக்குது. அடுத்தது சுக்கிரனுக்கு இது ஒரு ஆட்சி வீடு, இது ஒரு ஆட்சி வீடு, ரெண்டு ஆட்சி வீடு. செவ்வாய்க்கு ரெண்டு வீடு, சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு, மொத்தம் நாலு நிரப்பிட்டோம். இவருக்கு ரெண்டு வீட்டை ஒதுக்கிட்டோம், சுக்கிரனுக்கு ரெண்டு வீட்டை ஒதுக்கிட்டோம். அடுத்து அப்படி புதனுக்கு ஒரு ரெண்டு வீட்டை ஒதுக்கிடுவோம், புதனுக்கு ரெண்டு வீட்டை ஒதுக்கிடுவோம். ஆறு வீடு போச்சு, இன்னும் ஆறு வீடு இருக்குது. இந்த ஆறு வீட்டை நம்ம யாருக்காவது பரிந்துரை பண்ணி ஒதுக்கணும். மீதி இருக்க நவகிரகத்துக்கு செப்பரேட் பண்ணி ஒதுக்கணும். ஒதுக்கும்போது குருவுக்கு ஒரு ரெண்டு வீட்டை கொடுத்துருவோம், குருவுக்கு ரெண்டு வீட்டை கொடுத்துருவோம். இது குரு வீடு, இது குரு வீடு, இதுக்கு ஆட்சி வீடு, இது ஆட்சி வீடு. அடுத்து அப்படி சனிக்கு ஒரு ரெண்டு வீட்டை கொடுத்துருவோம். முடிஞ்சு போச்சா? பத்து ஃபுல் பத்து வீடு கொடுத்தாச்சு. மொத்தம் நம்ம சித்தர்கள் கொடுக்கப்பட்ட வீடு பன்னெண்டு வீட்டை கொடுக்குறாங்க. இதை யாருக்காவது இந்த தொகுப்பீட்டை ஒதுக்கின்னு கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம், பத்து வீட்டை ஒதுக்கிட்டோம். செவ்வாய்க்கு ரெண்டு வீடு, சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு, புதனுக்கு ரெண்டு வீடு, குருவுக்கு ரெண்டு வீடு, சனிக்கு ரெண்டு வீடு கொடுத்தாச்சு. மீதி ரெண்டு வீடு இருக்குது. யாரு கொடுக்கணும்? சூரியன் அப்பா, அவருக்கு ஒரு வீட்டை ஒதுக்கிடுவோம். சந்திரன் அம்மா, அவங்களுக்கு ஒதுக்கிறோம். இப்போ அப்பா பிறந்த வீடுன்னு ஒன்று இருக்கும், அம்மா பிறந்த வீடுன்னு ஒன்று இருந்தால் தானே மீதியெல்லாம் பிறக்கும். அதனால் சூரியனுக்கு ஒரு வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு, பத்து வீடு பன்னெண்டு வீட்டையும் நம்ம ஃபுல் பண்ணிட்டோம், நிரப்பிட்டோம், அதாவது பகிர்ந்தளிச்சிட்டோம். சூரியன் சந்திரன் மட்டும் தலா ஒரு வீட்டை எடுத்துக்கிட்டு மீதி ஐந்து நவகிரகங்களுக்கு இரண்டு இரண்டு வீடுகளை கொடுத்து விட்டார்கள். இன்னும் ரெண்டு கிரகம் இருக்குல்ல, ஒம்பது நவகிரகத்தில் ராகு எது இருக்குல்ல, அவங்களுக்கு வீடு கிடையாது. அவங்க இந்த வீட்டில் எங்கே உட்காந்தாலும் அவங்களுக்கு அது சொந்த வீடு. விருச்சிகத்தில் உட்காந்தா சொந்த வீடு, துலாத்தில் உட்காந்தா சொந்த வீடு, அவங்க நிற்கிற இடத்துக்கு சொந்த வீடு, அவ்வளோதான். அப்போ நம்ம முதல் நிலையில் என்ன பண்ணணும்னா பன்னெண்டு ராசி பேரை தெரிஞ்சுக்கணும், ஒம்பது நவகிரகத்தோட பேரை தெரிஞ்சுக்கணும், இருபத்தேழு நட்சத்திரத்தோட பேரை தெரிஞ்சுக்கணும். இந்த பன்னெண்டு ராசியில் ஒம்பது நவகிரகத்துக்கும் ராகு கேது தவிர மீதி வீட்டுக்கு எது எது சொந்த வீடுன்னு தெரிஞ்சுக்கணும். சூரியன் சந்திரனுக்கு எது சொந்த வீடுன்னு தெரிஞ்சுக்கணும். அவங்க அங்கேருந்து ஆட்சி பண்ணுவாங்க. சரியா? ஆட்சி பண்ணும்போது இப்போ வந்து குரு, இப்போ செவ்வாய்க்கு இது சொந்த வீடு, செவ்வாய்க்கு இது சொந்த வீடு. இவர் என்ன பண்ணுவார்? இந்த தான் வீட்டிலே இருக்க முடியுமா? அடுத்த வீட்டுக்கு போவார்ல, இந்த வீட்டுக்கு போவார். ஒரு நாள் சுற்றுலா மாதிரி போகிறாருன்னு வச்சுக்கோங்க. இவர் சொந்த வீட்டில் இருந்தே போர் அடிச்சிருச்சு, இன்னொரு வீட்டுக்கு போகிறார். அந்த வீட்டில் அவருக்கு என்ன மரியாதை அப்படின்னு ஒரு காரகத்துவம் இருக்குது. அவர் அங்கே சமநிலையை பெறுகிறார். சும்மா சராசரி மனுஷன் மாதிரி அவருக்கு அங்கே இவர் ஆட்சி வீடு, ஆட்சி வீடுலேருந்து பக்கத்தில் வீட்டுக்கு போகிறாரு. போகும்போது அவருக்கு அங்கே என்ன வலிமை அப்படின்னா சம வலிமை. சுக்கிரனுடைய வீட்டில் அவருக்கு சமமாக எல்லோரோடையும் சமமாக நடத்துகிற அளவுக்கு தான் அவருக்கு வலிமை. சம வலிமைங்கிறது ஒரு மீடியமான வலிமை. ஆட்சி வீட்டோட பவர் அந்த சம வீட்டில் இருக்காது, அவ்வளோதான் பவர். சரி, இங்கேருந்து செவ்வாய் வந்து ஆட்சி வீட்டிலேருந்து புறப்பட்டு இங்கே போனார். இங்கேருந்து ஒரு ட்ராவல் அப்படியே சரி இவர் வீட்டுக்கு போவோம், புதன் வீட்டுக்குன்னு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆட்சி வீட்டில் இருந்தார், இங்கே போனார், சம வலிமை தான், எல்லாத்தோட ஒன்றா உட்கார வச்சு பந்தி. அடுத்து அங்கேருந்து மிதுன ராசிக்கு போகிறார் செவ்வாய். அங்கே அவருக்கு என்ன வலிமை அப்படின்னா புதனுக்கு செவ்வாய்க்கும் ஆகாது. அதனால் பகை வீடு. மதியாதார் வாசலில் போய் இவர் மிதிச்சிட்டார், பகை வீட்டில் போய் செவ்வாய் நின்ட்டார். அப்போ செவ்வாய்க்கு அங்கே பகை வீடு, செவ்வாய் அங்கு பகையாக நின்று கொண்டிருப்பார். அவர் பலன் தருவதில் பகையான பலன்களை கொடுப்பார். எதிரி வீட்டிலேருந்து என்ன பண்ணுவார்? சரி, போயிட்டார். அடுத்து அப்படி செவ்வாய் இந்த வீட்டுக்கு கடந்து வர்றார். இங்கேருந்து புறப்பட்டு இங்கே வந்துடுறார். இது கடகம். இந்த வீட்டில் செவ்வாய் நீசமடைந்து விடுவார். செவ்வாய் நீசமடைந்து விடுவார் என்றால் என்ன? செவ்வாய் ஒளி இழந்து விடுவார். ஆட்சி வீட்டிலிருந்து புறப்பட்டு சம வீட்டை அடைந்து பகை வீட்டை அடைந்து இறுதியில் நீச வீட்டை அடைந்து விடுவார். நாலு வீட்டில் நீச வீட்டை அடைந்து விட்டார் என்றால் அவர் ஒளி இழந்து விடுவார். அவருடைய ஒளித்தன்மை குறைந்து விடும். அவருடைய காரகத்துவ பலன்கள் குறைவாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் அதாவது கிரகங்களுடைய கதிர்வீச்சு குறைந்த அளவில் இருப்பதுதான் நீசம். கதிர்வீச்சு அதிகமாக பெற்ற கிரகங்கள் ஆட்சி உச்ச வீடுகள் நிற்கும். இதுதான். சரி, செவ்வாய் அப்படியே நீச வீட்டில் இருந்து அடுத்த சூரிய வீட்டுக்கு ஒரு ட்ராவல் பண்ணுறாருன்னு வச்சுங்க. இங்கே சூரியன் வந்து அவருக்கு நண்பர். நண்பர் வீட்டில் போய் உட்காந்தோன்னா அவருக்கு அகம் வந்துடும். தான் வீடுமா நினச்சிக்குவார். சூரியன் வீட்டுக்கு போயிட்டோம், நமக்கு நண்பன் சொந்த வீடு, நம்ம நல்லா நம்ம அதிகாரத்தை செலுத்தலாம் அப்படின்னு அவருக்கு ஃபுல் பவர் வந்துடுது. எந்த பவர் வந்துடுது? ஆட்சி வீட்டில் இருக்க பவர் அந்த நண்பர் வீட்டில் வந்துடுது. அவர் இஷ்டத்துக்கு பூந்து விளையாடுவார். யோகத்தை கொடுக்குறதா யோகத்தை கொடுப்பார். கெட்ட லக்கணமாக இருந்தால், ஏதாவது தப்பான லக்கணமாக இருந்ததுன்னா அவர் கெடுதல் அதிகமாக செய்வார். புரியுதானே சொல்கிறது? இப்போ இந்த செவ்வாய் வந்து நண்பன் வீட்டில் உட்காந்துருக்கார், சூரிய வீட்டில். நண்பன் வீட்டில் உட்காந்து தான் வீடு மாதிரி தானே எடுத்துல அதிகாரத்தையும் செய்வார். இலை போடுவார், பந்தி எடுப்பார், சாப்பிடுவார், எல்லா ரூமுக்குள்ளேயும் போவார், எல்லா வேலையும் செய்வார். அப்போ அந்த நண்பன் வீட்டை உள்ள இருக்கும்போது செவ்வாய் முழு திறமையும் காட்ட முயற்சிப்பார்.
எனக்கு என்ன ஃபோர்ஸ் இருக்கோ, என்னுடைய என்ன அதிகாரம் இருக்கோ, என்னுடைய என்ன காரகத்தோ அத்தனையும் நான் பயன்படுத்தி பார்க்குறேன்னு பய பயன்படுத்துவார். அந்த செவ்வாயை நட்பாக பெற்ற லக்கணக்காரங்களுக்கு நல்லது செய்வார். பகையான அமைப்பை பெற்ற லக்கணதாருக்கு அந்த செவ்வாய் ஃபுல்லாக கெடுதலை பண்ணிடுவார் அந்த வீட்டில் இருந்து. அடுத்து அப்படி செவ்வாய் திரும்பவும் பகைவன் வீட்டுக்கு வர்றார். திரும்பவும் பகைவன் வீட்டுக்கு ஆறில் வர்றார். இது பகை வீடு. இங்கே பகையான செயல்களை செய்வார். அடுத்து அப்படி சுக்கிரனுடைய வீட்டுக்கு செவ்வாய் ட்ராவல் பண்ணுறார். மேசத்துலேருந்து புறப்பட்டு அப்படியே இங்கே வந்துடுறார். இங்கே சம வலிமையை பெறுகிறார். அப்புறம் செவ்வாய் சொந்த வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவார்? என்ன வலிமையை பெறுவார் சொல்லுங்க, நல்லா சத்தமாக சொல்லுங்க.
ஆட்சி பெற்றவர். ஆட்சி பெற்றவர்.
ஆட்சி வலிமையை பெற்று விடுவார் செவ்வாய். அடுத்து அப்படி செவ்வாய் குருவோட நண்பர் வீடு, அப்போ நட்பு வேலை செய்வார். அடுத்து அப்படி செவ்வாய் இந்த வீட்டில் வந்து உச்சம் பெறுவார். உச்சம் பெறுவார் என்ன? ஆட்சி வீட்டை விட நாலு மடங்கு கூடுதலான பலனை சேர்த்து ஐந்து மடங்கு வலிமையுடன் இருப்பார் செவ்வாய். அப்போ இங்கே என்ன பண்ணுவார்? ஐந்து மடங்கு வலிமையை தருவார் செவ்வாய். அப்படியே கும்பத்துக்கு போகிறார். இது சமம். கும்பத்தில் அவருக்கு சம வலிமை தான். அப்போ சமமான நிலைமையில் தான் இருப்பார். அடுத்து அப்படியே குரு வீட்டுக்கு போகிறார். இது நண்பன் வீடு. நட்பு ரீதியாக அவர் அங்கே பலம் பெற்று விடுவார். அப்போ தன்னுடைய தன்னுடைய காரகத்துவங்களை, தன்னுடைய செயல்பாடுகளை கொடுப்பதற்கு வேறு யாரும் தடையாக இருக்க முடியாது. நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன், என் நண்பர் வீட்டில் இருக்கேன், நான் எதை வேணுமாலும் செய்வேன்னு செய்வார். இப்படி செவ்வாயை மட்டும் உதாரணமாக பார்த்துருக்கோம். அடுத்த வீட்டுக்காரன் சுக்கிரனை பார்க்கணும் இதே மாதிரி. அடுத்து அப்படி புதன் வீட்டுக்காரன் புறப்பட்டு இந்த பன்னெண்டு வீட்டில் எங்கெங்கே ட்ராவல் பண்ணுறாருன்னு பார்க்கணும். அங்கே அவருக்கு என்ன வலிமை? அப்போ சம வலிமையா, நட்பு வலிமையா, நீச வலிமையா, உச்ச வலிமையா? அவர் நுழைகின்ற ஒவ்வொரு கிரகமும் தன் வீட்டிலிருந்து பயணித்து புறப்பட்டு பன்னெண்டு ராசிகளை கடக்கும்போது நட் ஆட்சி வீடா, சம வீடா, பகை வீடா, நீச வீடா, நட்பு வீடா, உச்ச வீடா, அந்த கிரகம் எங்கே போய் நிற்கின்றது ஒவ்வொரு ஜாதகருடைய ராசி கட்டத்தில் அப்படின்னு பார்க்கணும். அதை வச்சு தான் பலன் சொல்லணும். புரியுதா? சொல்றது புரியுதா? அந்த ட்ராவலில் நம்ம எங்கே போகிறான்னு கண்காணிக்கணும். அப்போ ஒரு கிரகத்துடைய ஆட்சி வீடு எதுன்னு பார்த்துக்கணும். ஒவ்வொரு இந்த ஒம்பது நவகிரகத்துடைய நட்பு வீடு, பகை வீடு, சம வீடு, நீச வீடு, உச்ச வீடு நம்ம கற்றுக்கணும். அடுத்த ஸ்டெப் இதுதான். இது வரைக்கும் சொன்னது புரியுதா? இப்போ ஃபஸ்ட்டுலேருந்து ஆரம்பித்து நம்ம ட்ராவலில் அப்படியே போகிறோம். போகும்போது இந்த ஒம்பது நவகிரகமும் ஆட்சி வீடு சொல்லியாச்சு, நட்பு, நீசம், பகையெல்லாம் சொல்லியிருக்கோம். அது மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துடைய ஆட்சி வீடு, சம வலிமை எங்கே எங்கே போனால் ஒரு சமமான மரியாதை, எங்கே போனால் பகைவன் வீட்டில் நிற்பார், எங்கே போனால் நீச வீட்டில் நின்று பலனை தராமல் போயிடுவார், எங்கள் வீட்டில் எந்த வீட்டில் போய் நட்பு பெறும்போது பலன்கள் அதிகமாக தருவார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது அடிப்படை விதிகள் ஜோதிடத்தில். இவ்வளோதாங்க ஜோதிடம்.
இப்படியே தான் கொண்டு போகணும். இப்படியே கொண்டு போகும்போது இது முதல் நிலை. நம்ம இரண்டாம் நிலையை வந்து இப்படியே கொண்டு போனோம்னா முதல்ல அந்த அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அடுத்தது வந்து புத்தகங்களை வாங்கி ஜோதிட புத்தகங்களை வாங்கி படிக்கலாம். அதுக்கப்புறம் முதல்ல இது ஒரு ஃபண்டமெண்டல். இந்த ஃபண்டமெண்டலை தெரிஞ்சிட்டோம்னா உள்ளே நுழையிறது ஈஸி. இது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, இப்போ தெரிஞ்சுட்டா நீங்கள் டக்குன்னு ஈஸியாக போயிடுவீங்களா, அடுத்ததுக்கு போயிடுவீங்களா? இவ்வளோ தானா? பன்னெண்டு ராசி, ஒம்பது நவகிரகம், இருபத்தேழு நட்சத்திரம், இவ்வளோ தானா? இதில் ஆட்சி வீடு, நட்பு வீடு, பகை வீடு, சம வீடு, நீச வீடு, உச்ச வீடு, இவ்வளோ தானா? இதை தெரிஞ்சுட்டா அப்புறம் அடுத்த ஸ்டெப் போகிறது எவ்வளோ தைரியம் வரும். இதை யாராவது இப்படி ஆனாவிலேருந்து ஆவணாவிலேருந்து ஈனாவிலேருந்து சொல்லி கொடுத்தா ஜோதிடத்தில் நுழையிற வழிமுறை எவ்வளவு எளிதானது தெரியுமா? நீ கீழ்நிலை படித்தாலும் சரி மேல்நிலை படித்தாலும் சரி, இப்படி பிரித்து பிரித்து ஜோசியத்தை சொல்லி கொடுத்தா ஜோதிடம் கற்றுக்கொள்வது எளிது. ஜோதிடம் திருக்குறள். நன்றி, வணக்கம்.